திலகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜே பாலாஜி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு சம்மந்தப்பட்டது. கொசுவை போல் நாயும் மனித சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கும். அதனால் எந்த பயனும் இல்லை. மாறாக தலைவலி, விபத்து, நோய், மரணம் தான் கிடைக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இது நானே கைப்பட எழுதி சொல்கிறேன். எதுவும் மிஸ் ஆகக்கூடாதுன்னா நானே எழுதி சொல்கிறேன். மேலோட்டமாக என்ன இவர் இப்படி பேசுகிறார் அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். ஏன் ஏன் என் மேலே உங்களுக்கு கோபம் கூட வரலாம். ஒரு முறை நாய்க்கடி வாங்கியவருக்கு தான் அதன் கஷ்டம் தெரியும். அல்லது நாய்க்கடி வாங்கினவங்கள்ட்ட நீங்கள் பேச்சு கொடுத்தீங்கன்னா தெரியும், அவங்களோட அனுபவத்தை சொல்லுவாங்க. அந்த ஒரு நாள் வேலை போ அந்த ஒரு வாரம் அவங்களுக்கு வேலை போயிடும், ஊசி போடுறது அலையணும் கொள்ளணும், சம்பளம் கிடைக்காது, இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள்லாம் ஏற்படும். அது ஒரு ரொம்ப கொடுமையான விஷயம். அல்லது நாய்க்கடி வாங்கியவங்க அனுபவத்தை கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, அவங்க எப்படி நடந்த என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போது தான் உங்களுக்கு அவங்க கஷ்டம் என்னன்னு புரியும். கொரோனா லாக்டவுன் காலங்களில் பத்து பதினஞ்சு நாய் சேர்ந்து ஒரு ரோட்டில் இருக்க ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே இருக்க இப்போ சின்ன பிள்ளைங்களெல்லாம் கடிச்சு குதறி இழுத்துட்டு போனதெல்லாம் நீங்கள் செய்தி சேனல்லாம் பார்த்துருப்பீங்க. இழுத்துட்டு போய் கடித்து குதறினதை பார்த்துருப்பீங்க. இப்படிப்பட்ட நாய்களுக்கு வக்காலத்து வாங்கும் நபர்கள் அல்லது விலங்கு அமைப்புகள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பொறுப்பேற்குமா அப்படின்றது என்னோடய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் நாய் வளர்க்குறேன்ட்டு வாங்கிட்டு அந்த நாயை வந்து நடுத்தருவில் ரோட்டில் விட்டு போயிடுவாங்க. அதனாலேயே அந்த நாய் வந்து ரொம்ப வெறி பிடிச்சி ரோட்டில் போகிற வரவங்களை, மற்ற ஜீவராசிகளை, கால்நடைகளை எல்லாத்தையுமே கடிக்க ஆரம்பிச்சிடுது, வெறி பிடிச்சிருது. அது ஒரு முக்கிய காரணம். எதற்கும் பயன்படாத அந்த நாய்கள் ஆடு, மாடு, கோழி, தேசிய பறவை மயில் இதெல்லாம் வந்து கடிச்சு கோதுறதை பார்க்குறோம். மயிலை கூட விடுங்க, மித்த ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வந்து மனிதர்கள் வாழ்வாதாரம், வருமானத்துக்கு உதவி பண்ணக்கூடியது. இதை நம்பி பல குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அது இருக்கும்போதும் காசு, இறந்தும் காசு. இந்த நாயால் ஏதாவது காசு இருக்கா, வருமானம் இருக்கா? அது இருந்தும் காசு இருக்கா, புரோஜனம் இருக்கா? இறந்தும் புரோஜனம் இருக்கா? அதை வளர்த்தாலே பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைக்கு வருவாங்க கண்டிப்பாக. பொழுதுனிக்கும் குலைச்சிக்கிட்டு இருக்கும், கடிக்கும். இப்போ எல்லா வகையிலும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு தேவையில்லாத ஒரு உயிரினம் தான் என்னை கேட்டால் நான் சொல்லுவேன். அது பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கா, அவங்க வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துக்கணும், அடுத்தவங்க இம்சை பண்ணாமல். அப்படி ஒரு இது இருக்குது. மற்ற ஜீவராசிகளை கொன்று விடுகிறது இந்த நாய். இரவு வேலை முடிந்து செல்பவர்கள், வயசானவங்க, பள்ளி மாணவர் மாணவியர், சிறுவர் சிறுமி சிறுமியர், பெண்கள் என அனைவருக்கும் தொந்தரவாகவும் அச்சுறுத்தலாகவும் இருக்கிறது. சாலையில் நிறைய படுகாயம் மற்றும் மரணம், விபத்துகள் ஏற்படுத்துகிறது, நோய்களை ஏற்படுத்துகிறது. இதுபோல் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். உதாரணத்திற்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நாயினும் அரக்கன் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்துன்னு ஒரு அஞ்சு வீடியோ நான் வச்சுருக்கேன், அது பாருங்கள்.
அந்த கொடுமையை பாருங்கள், அவங்கள பார்க்க பாவமாக இருக்கும். இதனை மத்திய மாநில அரசுகள் இந்த நாய்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துவிட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். லைக்கு, சப்ஸ்கிரைப், ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சில ஆசிய நாடுகளில், குறிப்பாக சீனா, தென்கொரியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் ஆகிய நாடுகளில் நாய்கள் இறைச்சி உணவாக உண்ணப்படுகின்றது. நாயின் சில பாகங்கள் மருத்துவ பலன்களுக்காகவும் உண்ணப்படுகின்றது. சீனாவில் உணவு தட்டுப்பாடு காலங்களில் வீட்டு நாயும் உண்ணப்படுவதுண்டு. மேற்குலக நாடுகள் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் நாய் இறைச்சி உண்ணுவதை அருவருப்போடு நோக்குகின்றார்கள். நாய் இறைச்சி உண்ணுவது பிற விலங்குகளின் இறைச்சியை உண்ணுவது போலவே என்று அதை உண்ணுபவர்கள் வாதிடுகின்றார்கள். மேலும் வளர்ப்பு நாய்களுக்கும் அதனை வளர்ப்பவருக்கு இருக்கும் தொடர்பு இறைச்சி நாய்களுக்கும் அதனை உண்பவருக்கும் இருக்கும் தொடர்பை விட வேறுபட்டது என்று சுட்டிக்காட்டுகின்றனர். தென்கிழக்கு ஆசிய நாடான வியட்நாமின் தேசிய உணவு எது என்று கேட்டால் நாய்க்கறி என்று சொல்லும் அளவுக்கு அங்குள்ள மக்களின் விருப்ப உணவாகியுள்ளது. வட வியட்நாமில் சாப்பா என்ற ஊரில் ஏராளமான கறிக்கடைகள் உள்ளன. அங்கு விற்கப்படும் நாய்க்கறிக்கு டிமாண்ட் அதிகம் என்பதால் மக்கள் அதிக அளவில் வருகின்றனர். பல அளவுகளில் உள்ள நாய்களை கொன்று உடலை தீயில் பக்குவமாக வேக வைத்து விற்பனைக்கு வைக்கப்படுகிறது. விலை அதிகமாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நாய்க்கறிகளை வாங்கி செல்கின்றனர். இங்கிருந்து நாய்க்கறியை வாங்கி சென்று சமைத்து விருந்தினர்களுக்கு பரிமாறுவதை பெரிய கௌரவமாகவும் கருதுகின்றனர். சில ஆசிய நாடுகளில் நாய்க்கறி உணவாக உண்ணப்படுகிறது. நாயின் சில பாகங்கள் மருத்துவ பலன்களுக்காகவும் உண்ணப்படுகின்றன. நாய்க்கறி உண்ணப்படும் நாடுகள் சீனா, தென்கொரியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம். நாய்க்கறி உண்ணப்படுவதற்கான காரணங்கள்: சீனாவில் நாய்க்கறி திருவிழா நடத்தப்படுகிறது. தென்கொரியாவில் கோடை காலங்களில் நாய்க்கறி உணவு திருவிழா நடத்தப்படுகிறது. வியட்நாமில் நாய்க்கறி மக்களின் விருப்ப உணவாக உள்ளது.